பொங்கலுக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஒரே ரேஷன் கடை போயிட்டு வந்தாச்சு.
கூட்டம் எப்படி இருந்து?
ஒரு மணி நேரமாக நின்றுருக்கேன்.
ஏ அப்பா.
அது சாயந்தரம் போய்.
எவ்வளோ என்னதெல்லாம் தந்தாங்க?
ஒரு கரும்பு.
ஆ, கரும்பை பார்ப்போம்.
என்ன இருக்குல்ல, அந்த தோகையை நான் உடச்சி போட்டு வந்தேன்.
கரும்புக்கு கொண்டைய காங்கலா?
அதை உடச்சி போட்டு கொண்டு வந்தேன், வண்டியில் வரணும்ல. சேலை.
ம்.
அப்புறம் வேட்டி ஒன்று.
ஆ, சேலை சஞ்சய் மூடாகும், அங்கே வைங்க குளிருக்கு.
இதுக்காகும்.
வேட்டி இட்லி துணிக்காகும்.
அப்புறம் 1 கிலோ சீனி தந்தாங்க.
சீனியை போட்டு பாயசம் எப்படி வைக்க?
பச்சரிசி 1 கிலோ.
தந்ததே தந்தாங்க, அச்சு வெல்லத்தை தரப்படாதா? பச்சரிசி 1 கிலோ.
பச்சரிசி 1 கிலோ.
பச்சரிசி நல்லா தான் இருக்குது.
மெயினே இங்கே தான் இருக்குது, மெயினானது.
என்னது?
3000 ரூபா பணம்.
இந்த காசு எனக்கு, வைக்கிற பாயசம் உங்களுக்கு.
எல்லாம் வாங்கியாச்சு.
வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
3000 ரூபா நேராக வீட்டுக்கு வரோன்னா ஆம்பளை ஆள்கள்கிட்ட கார்டை கொடுத்து விடுங்க. நேராக ஒயின் ஷாப்பு போவாங்கன்னா கார்டை கொடுத்து விடாதுங்க. பார்த்து எடுத்து வாங்குங்க, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.